தான் வச்சுருக்கோம்.
ஆ
கை வந்து சேரும். அடுத்த வாரம் ஐயா வந்து எப்படி இருக்கும் நம்ம
ம் ஒரு இடத்துல வேண்டி கொடுத்துடலாமா? வேண்டி கொடுக்க இடம் இருக்காயா? ஒரு இடத்துல வேண்டி கொடுத்துடலாமா?
சித்திரை பௌர்ணமிக்கு அம்மா காட்டில் போகணும்னு நினச்சிருக்கோம்.
சித்ரா பௌர்ணமிக்கு போட்டுடலாமா? அப்போ அப்போ அதுக்கு முன்னாடி பண்ணுமா? அதுக்கு முன்னாடி பண்ணுமா? அப்புறம் அதுக்கு பின்னாடியா? சித்ரா பௌர்ணமிக்கு அடுத்தாலெல்லாம் நாள் இருக்கான்.
அது சரி, இன்னைக்குன்னு ஐயா சொல்லியிருக்காங்க.
சித்ரா பௌர்ணமிக்கு அடுத்தால இன்னைக்கு என்ன இருக்கா? அந்த மாதத்துல இருக்கா? சித்திரை மாதத்துல இருக்கையா? இன்னும் மேல் மாதம் ஆகுமா? அப்போ மேல் மாதத்தில் போட சொல்லுமா? விசாகத்துக்கு போட சொல்லணுமா? அப்போ அன்னைக்கா பண்ணும்? விசாகத்துக்கு போடணுமா? வைகாசி விசாகத்துக்கு போடணுமா?
ஆ
சித்திரை மாதத்துல இப்போ முடிச்சு கொடுத்துடலாமா? அதுக்கு சித்திரை மாதம் முடியறதுக்குள்ள காசு பணத்தை வேண்டிட்டு வந்துடுவோமா? சரியா? நீ உன்னுடைய வேலை தெரியப்படுத்திக்கிட்டே இரு, கட்டாயம் கொண்டு வந்து சேர்த்துறாரு.
ஆ
சரியா? பயப்படாது.
செய்ய போகும்போது இருக்க ரூபாயை ஐயா முன்ன வச்சு எடுத்து தான் கொண்டுட்டு போகணும்.
அப்படி நம்ம அப்படி செஞ்சலாமா? ஆமாம், நாங்களும் இங்கேருந்து
எவ்வளோ பைசா தூக்கிட்டு ஐயா இடத்துல வச்சு தான் நாங்கள் கொண்டுட்டு போனோம்.
ம் ம் என்ன அப்படி செய்யணுமா? அப்போ
அதுக்கப்புறம் செஞ்சு வந்தது போனால் ஐயா இடத்துல தான் கொட்டு மேளத்தோடு போகணும். அங்கே அன்னதானத்தோடு அங்கே எல்லா மக்களுக்கும் நல்ல ஒரு கல்யாண வீட்டுக்கு வந்தால் எப்படி தாம்பூல பை கொடுத்து அனுப்புவோம், அதே மாதிரி எல்லாத்துக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு தான் கொடுத்து அனுப்பணும்.
ம் அது எல்லாமே நம்ம கொடுத்துருவோனையா? என்ன என்ன நீ சொல்றது மஞ்சள் குங்குமம் எல்லாம் நம்ம நாங்கள் தரோம். சரியா? ஆமாம், அதுக்கும் ஒரு பங்கு நாங்கள் கொடுப்போம்மா. என்ன நீ கேட்கறதுக்கான அதுக்குள்ளே ஏதோ ஒரு பங்கையும் அதையும் நாங்கள் கொடுத்துருக்கோம். இந்த மஞ்சள் குங்குமம் அது நம்ம எங்கள் இடத்துலேருந்து எல்லாத்தையும் கொடுக்கோம், அவ்வளோதானே. சரியா? வேற என்ன?
அவ்வளோதான். அதான் கேட்கணும். இப்போ இதை வந்து தூக்கமே வர மாட்டேங்குது நைட்டுக்கெல்லாம்.
ம்
இல்லைன்னா சித்திரை பௌர்ணமிக்கு போடணும்னு நினச்சது இருந்தாலும் ஐயாட்ட கேட்போம்.
அது கொடுத்து அப்படி செய்யலாமா? அப்போ அப்படி செய்யலாமா? ஒன்றும் பயப்படாத, சித்திரை மாத்திரம் முடிச்சு கொடுத்துருவோம்மா.
ஆ சரி.
சரியா? வைகாசி சாதத்துக்கு நம்ம செஞ்சிருவோம்மா.
ஆ சரி.
சரியா? என்னம்மா?
ஓகே, உடம்பு நல்லா இல்லை. இல்லை
12 இருக்கையா? அப்படிலாம் ஒன்றும் இல்லையாமே. கத்தி பட்டுலாம் ரத்த குறையெல்லாம் பார்க்குற அளவுக்குலாம் இல்லையா? என்ன மருந்து மாற்றி கொடுத்துடலாமா அதுக்கு? என்ன அந்த மருத்துவத்திலே மாற்றி கொடுக்கலாமாக்கா, பயப்படாத. சரியா? என்ன கத்தி போட்டு தான் ரத்தத்தை பார்த்து அப்படிதாங்கிறதெல்லாம் கிடையாது. சரியா? உணவு கட்டுப்பாட்டு முறைன்னு ஒன்று சொல்லி தருவாங்களாம், அதை கடைப்பிடிக்கணுமா? என்ன அதில் மாறிடாதீங்க. உழைப்புக்கு ரொம்ப கஷ்டப்படணும். உழைப்பு கொஞ்சம் பார்ப்போம். என்ன சரியாகணும் உழைப்போம். என்ன சுமையெல்லாம் குறைஞ்சிட்டுல இருக்க சுமைக்கு எல்லாம் தயார் பண்ணி வச்சாச்சு.
Clear.
ஏன் பயப்படுது? சரியா? ஆமாம், ஒன்றும் பயப்படாதீங்க. உணவு கட்டுப்பாட்டு முறைன்னு சொல்லி அந்த மக்கள் சொல்லி தரோம். அந்த உணவு கட்டுப்பாட்டு முறையோடு ஏறும். மருந்து மட்டும் சாப்பிடும். சரியா? ஆமாம், 20 நாள் கழித்து மறுபடியும் எங்கிட்ட வந்து கேட்கணும். நீ இது எப்படி இருக்குன்னு என்கிட்ட வந்து சொல்லிட்டு போகணும். சரியா?
எல்லா நோயும் தீர்க்கவல்ல ஒரே மருந்து அதுதான். எது வந்தாலும் மண்ணும் தண்ணி தான் மருந்து. என்ன? அதனால ஒன்றும் இல்லை. சரியா? வேற என்ன? வேற என்ன? வேற கேட்க இருக்கையா? என்ன? கொடுத்தாலும் வண்ணம் தான் என்ன செய்யணும்? கொடுக்கணும். ஒரே கொடுக்கணும்ல? எப்படி தெரியல, எப்படி எப்படி கொடுக்கணும்? குறை இல்லாம கொடுக்கணும். சாமி கேட்ட பிள்ளைகள் நீங்கள் தான் என்ன செய்யணும்? அரசாளுகை பண்ணணும். என்ன? இப்போ எல்லா சிறப்பும் உங்களுக்கு உண்டு பண்ணி கொடுக்கணும்ல? அப்போ அதுக்கான எல்லாத்தையும் உதவி சொல்லிக்கிட்டே வரணும்ல? என்ன, அப்படிதானையா? என்ன? ஆமாம், உங்களுக்கு இப்போ மாயையா தோன்றும், என்னடா இப்படி அப்படின்ட்டு. ஆனால் மாயக்கண்ணை தூக்கிட்டு உங்களுக்கு புரியாதுல்ல? என்ன? ஆமாம், அது எண்ணில் அடங்கா பெரிய ஒரு அற்புதங்களாக இருக்கும். ஆனால் இப்போ நமக்கு தெரியாது. கண்டதெல்லாம் என்ன தெரியும், மாயையா தோன்றும். செய்து முடிக்கும் போது தான் அதோட சிறப்பு தெரியும். அப்படிதானே? என்ன? சரி.
என்னண்ணே?
எப்போ காய்க்கலாம்? இந்த மாதம் காய்க்கலாமா? இந்த மாதம் வேண்டாமாம்மா? அப்போ அடுத்த மேல் மாதம் காய்க்க சொல்லலாமா? ஆமாம், மேல் மாதம் பால் கிழமை காமிச்சிருமாமே. அப்படியா? பால் கிழமை காய் நான் வருவேன். பால் கிழமை காய் நான் வந்துடுவேன். என்ன, அப்படிதானே? ஆமாம். நான் தான் வாரேங்க, நான் தான் வாரேங்க. நான் வரலன்னு ஒன்று சொல்லுறியே. நான் தான் வரப்போகிறேன், வாகனத்தில் தான் வரப்போகிறேன். என்ன? என்ன, அப்படிதானே? போய் தான் காய்க்க சொல்கிறது. ஆ, வந்து தான் காய்க்க போகிறான். சரியா? உனக்கு இந்த கணேஷ் நேரம் எழுந்தன்னைக்கு நாங்கள் வந்து நாங்கள் இருந்து செய்யணும் அப்படின்னு நீ சொல்லுவ. என்ன இது? அப்படி இல்லைல்ல, அப்படி தானே கணக்கு? என்ன? என்ன, உன் ஏட்டின் பேர் பால் கிழமை தான் செய்யணுமா? தெரிஞ்சிய நாங்களும் பார்க்கணும்ல. நீ எனக்கு என்ன பார்க்க? அப்போ நான் ஒன்றை பார்க்கணும்ல. என் பிள்ளைக்கு எது நல்லா இருக்குமோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் செஞ்சு கொடுக்க முடியும். என்ன, அப்படி தானே செய்யணும்? என்ன? முத கிழமை செஞ்சிருவோம். சரியா? நீ முத கிழமை செய்யு. ஆ.